அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கான ஒரு அற்புத தகவல் தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்காக வழிபடக்கூடிய ஒரு கோவில் இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலில் வழிபடுவதன் மூலம் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் நல்லதாக இருக்குமா. மேலும் பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் குழந்தை பிறக்கும்போது சுகப்பிரசவமாக பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அம்மன் ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த அம்மனை வழிபடுவதான என்னென்ன பலன்கள்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை கடைசி வரைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிந்த கர்ப்பிணி பெண்களுக்கும் மறக்காமல் இந்த ஒரு பதிவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகம் இருந்துச்சுன்னா ஜோதிடத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது பார்த்தீங்கன்னா சுகப்பிரசவம் என்பது சற்று குறைவுன்னே சொல்லலாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தற்போது அறுவை சிகிச்சை தான் நிறைய பேர் சொல்வீங்க. வயிற்றில் வரக்கூடிய குழந்தை நன்றாக வளர்வதற்கும் கர்ப்பிணி பார்த்தீங்கன்னா சுகப்பிரசவம் அடையமும் ஒரு வழிபாடு பார்த்தீங்கன்னா பேச்சியம்மன் வழிபாடு தாங்க. இந்த அம்மனை வழிபட்டு நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி செல்வாங்க. இப்படிப்பட்ட அம்மன் ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குது தெரியுமாங்க? பெரியாச்சி அம்மனுடைய வரலாறு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கர்ப்பமுற்றவங்க சுகப்பிரசவம் அடையவும் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைகள் நலமாக பிரசவம் ஆகவோ அவளுடைய அருள் தேவைன்னு பலரும் சொல்லி வேண்டுதல் வைப்பாங்களாம். அவளை ஒரு வயதான மூதாட்டியான ஒரு அச்சியை போல கருது பார்க்கலாம். முன்காலங்களில் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் பிரசவம் பார்ப்பதற்குன்னே வயதான நல்ல திறமையான மூதாட்டிகள் இருந்தாங்கல்ல. அவர்கள் கர்ப்பம் அடைந்தவங்க எப்போதுமே பிரசவ வைப்பாங்கன்னு கணித்து குழந்தை நல்ல முறையில் பிறக்க கர்ப்பிணிகள் வயிற்றில் எண்ணெய் தடவி உருவி விட்டு சுகப்பிரசவம் அடைய தேவையானதை செய்து வந்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, வீடுகளில் வயதான மூதாட்டியினுடைய அறிவுரைகள் முக்கியம் என்பதால் அவர்கள் அன்புடன் ஆட்சிமார்கள்னு நாம் அழைச்சி வந்திருக்கோம். ஆட்சிமார்கள் கர்ப்பிணிகள்னு எந்த முறையில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை முறையாக தெரிந்து கொண்டு வச்சிருப்பாங்க. அவர்களுக்கு மரியாதை பொருளை ஆட்சிமார்கள்னா நாம் சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கோம். அவர்கள் கர்ப்பமுற்ற பெண்கள் வீட்டில் உள்ளவங்க தன் வீட்டுக்கே அழைத்து வந்து அவர்களுடைய உதவியை பெற்றுக்கொள்வாங்க. பயங்கரமான உருவை கொண்டு தன் கையில் ஒரு குழந்தையை ஏந்தி கொண்டு தொடையில தனது கைகளில் ஒரு பெண்மணி வயிற்றை கீறிய நிலையிலும் கால் பாதத்தில் கீழ் ஒரு மனிதன் மிதிப்பட்டு கிடக்கக்கூடிய தோற்றம்தான் பெரியாச்சி பார்ப்பதற்கு பயங்கரமானவளா தவிர அவளை வணங்கி துதிப்போருக்கு அவள் அபராமான கருணை காட்டுபவளாக விளங்குறாளாம். அவளை வேண்டி வணங்குபவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அளவில்லாத உதவி செய்பவளாம். பெரும்பாலானவர் அவளது ஆலயங்களில் அவளுக்கு காவலாக மதுரை வீரன் காட்சி தருவார். அவளது தோற்றம் பற்றியும் பூமிக்கு வந்ததை பற்றியும் ஒரு கிராமிய கதையும் சொல்கிறாங்க. அந்த கதையின்படி பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் பாண்டிய நாட்டை சேர்ந்த வல்லராஜான்னு கூடிய பெயர் கொண்ட ஒரு மன்னன் இருந்திருக்கான். அவன் ஆட்சியில் பலரையுமே கொடுமைப்படுத்தி வந்திருக்கான். மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, ரிஷி முனிவர்களுக்கு அனைவருக்குமே தொல்லை கொடுத்து தான் இருந்திருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா ராட்சசர்களையுமே அசுரர்களையும் தன் கையில வைத்து இருந்திருக்காங்க. அதனால அவனை யாராலுமே ஒன்றுமே செய்ய முடியல. அதே நேரத்தில் அவனுக்கு துணையாக இருந்த அரக்கர்களும் அசுரர்களும் தன்மை கொல்ல பெரியாச்சி அம்மனை துதித்து வந்திருக்காங்க. அப்படி வாழ்ந்து கொண்டு கொடுங்கோல் ஆட்சியை நடத்தி வந்திருக்கான். ஒரு முறை ஒரு முனிவர் மூலம் ஒரு சாபத்தையும் பெற்றானா. அவனுக்கு பிறக்க இருந்த குழந்தை பிரசவம் ஆனதுமே அந்த குழந்தையின் உடல் உடனே பூமியை தொட்டு விட்டா அவன் அழிந்து விடுவான்னு, அவனது நடு அழிந்து விடுன்னு, மேலும் அவனது குழந்தையே அவனுக்கு மரணத்தை ஏற்படுத்தி தருன்னு சாபமிட்டிருக்கார்கள். மாறாக பார்த்தீங்கன்னா அது பூமியே தொடாம ஒரு நாள் இருந்து விட்டா அதற்கு பிறகு ஒன்று ஆகாது. அந்த மன்னனுக்கு பார்த்தீங்கன்னா வெகு காலமாக குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருந்திருக்குதுங்க. ஒரு முறை மனைவி கர்ப்பவதி ஆயிருக்கா. பிறக்கக்கூடிய குழந்தை பூமியை உடனே தொட்டுருச்சுன்னா தனக்கு மரணத்தை சம்பவிக்கும் என்றாலும் அந்த சாபம் தோல்வி அடைந்து விட்டா அதற்கு பிறகு தனக்கு ஆபத்து கிடையாதுன்னு தெரிந்து வைத்து இருந்திருக்கா அந்த மன்னனுமே. செய்வது என்னது அறியாம தவித்து கொண்டே இருந்திருக்கான். ஆனா அவன் அழிய வேண்டும் என விதி இருந்ததால அசுரர்களையுமே அரக்கர்களையும் அடக்கி வைத்து இருந்த பெரியாச்சி அம்மன் அவன் நாட்டுல ஒரு வயதோகிய பெண்மணி உருவல வலம் வந்து கொண்டுதான் இருந்திருக்கா. மேலும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல கட்டில்கள் கிடையாதுங்க, சொகுசான மெத்தை போன்றவையும் கிடையாது. பிரசவம்னாலே பிரசவ தீட்டு படாம இருக்க பிரசவ வேலை வந்ததுமே வீடுகளில் மூளைகளை பார்த்தீங்கன்னா அவர்களை தனியாக இருக்க சொல்லுவாங்களாம். தரையில பாய் மீது தான் இருந்து பிரசவிப்பாங்க. அதனை கட்டுப்பாடு இருந்த காலம் தாங்க இது. அதனால் தான் பிரசவம் பார்க்க என்ற அனுபவம் மிகுந்த வயதான ஆட்சிகளை கர்ப்பிணிகளுக்கு துணையாக இருக்க வைப்பாங்களாம். அரசன் தன்னுடைய படையினரை அனைத்து இடத்துக்குமே அனுப்பி மனைவிக்கு பிரசவம் பார்க்க தக்க துணையை தேடி வந்திருக்கான். ஆனா யாருமே அவனுக்கு உதவ முன் வரையிலைங்க. ராணிக்கு பிரசவ வலி வந்துட்டுருச்சு. பிறக்கக்கூடிய குழந்தையும் நலமாக இருக்கணும், அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா தானும் அழியாம இருக்கணும்னு கவலை அடைந்திருக்கான் மன்னனுமே. உடனடியாக தாங்க கிளம்பி தானே ஊருக்குள்ள சென்று நல்ல ஆட்சியை பிரசவத்திற்காக தேடிக்கொண்டு இருந்திருக்கான். அப்போது தாங்க மன்னனுடைய முன்னால ஒரு வயதான பெண்மணி பார்த்தீங்கன்னா உருவல பெரியாச்சி அம்மனும் தென்பட்டிருக்கா. பெரியாச்சி அம்மன் பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வ பிறவினே அறியாம தாங்க அவளது உதவியை மன்னன் நாடியிருக்கான். பெரியாச்சி அம்மனும் பார்த்தீங்கன்னா அவனது மனைவிக்காக பிரசவம் பார்த்து அவன் குழந்தையின் உடல் முதல்ல பூமியில படாம பார்த்து கொள்வதாக கூறிட்டு அவளிடம் ஒரு நிபந்தனையும் போட்டான்.
அந்த நிபந்தனையின்படி பார்த்தீங்கன்னா அவள் அவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையின் உடல் பூமியை படாமல் வைத்து கொண்டு இருந்துட்டா அவனுக்கு ஏராளமான பொருட்களை தருவதாக உறுதியளித்தான். குழந்தையும் பிறந்திருக்கு. மன்னனினுடைய மனைவியின் அருகிலேயே அமர்ந்து கொண்டு இருந்த பெரியாச்சியும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு குழந்தையை தன்னுடைய கையில ஏந்தி கொண்டே அமர்ந்து இருந்தா. காலக்கெடு முடிந்ததுமே பார்த்தீங்கன்னா அரசன் வந்து அந்த குழந்தையை தன் மனைவிடம் தருமாறு கேட்டானா. ஆனா பெரியாச்சி பார்த்தீங்கன்னா அம்மனோ குழந்தையை தன் கையிலே வைத்து கொண்டு முதல்ல தனக்கு தர வேண்டிய பொருட்களை கொண்டு வருமாறு கூறினான். ஆணவம் பிடித்த மன்னனுமே பார்த்தீங்கன்னா ஒரு வயதான பெண்மணியினால தன்னை என்ன செய்ய முடியும்னு இருமாப்பு கொண்டு அவனுக்கு கூறியபடியே ஒன்று தர முடியாதுன்னு சொல்லியிருக்கான். குழந்தையை கொடுக்கலனா உன்னை கொன்று விடுவேன்னு கோபமாக கூறிய வண்ணமே கூறிய வாளுடன் பெரியாச்சி அருகில சென்றிருக்கு. அவ்வளவுதாங்க. ஆத்திரம் அடைந்த பெரியாச்சியும் பார்த்தீங்கன்னா 4 கைகளோடு கோரமான உருவை கொண்டு பயங்கரமான கண்களுடன் தன்னுடைய சுய உருவை காட்டியபடி அங்கு அமர்ந்தாளாம். ஒரு கையில குழந்தையை உயர்த்தி பிடித்திருக்கா. இன்னொரு கையில பார்த்தீங்கன்னா மன்னனுடைய மனைவியை தூக்கி தன் தொடை மீது வைத்து கொண்டு அவள் வயிற்றை கிழித்து அவள் உடல்ல உட்பாகங்களை கடித்து தின்றா. அதற்கிடையில தன் அருகில உருவிய வாளுடன் வந்த மன்னன் தன் காலடியில தள்ளி அழுது கொன்றானா. அவன் படையினர் அவளது அடிமைகளை அசுரர்கள் துரத்தி கொண்டிருந்திருக்காங்க. இப்படியாக கொடுங்கோல் மன்னன் தன் கதையை அவன் வம்சத்தோடு முடிந்ததும் ஆக்ரோஷமாக நின்ற அவளை கைகூப்பி வணங்கி நின்ற மக்கள் அவள் கோபத்தை தணித்து கொண்டு தம்மை காப்பாற்றி அருளுமாறு வேண்டிக் கொண்டிருக்காங்க. அவளும் பார்த்தீங்கன்னா கோபத்தை தணித்து தன்னை பற்றி உண்மைகளை கூறியிருக்கா. தானே காளியின் அவதாரனும் இனி தன்னை துதித்து வணங்கி வந்தீங்கன்னா தான் குடிக்கொள்ளும் ஊரை காப்பேனும் அவரவர் வீடுகளில் இருக்கக்கூடிய கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவம் ஆகும்னு அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நன்கு வளருன்னு உதவுவேன்னு அவர்களுடைய குழந்தைக்கு தானே பாதுகாவலராக இருப்பேன்னு உறுதியளித்தாளாம். இப்படி தாங்க தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டா பல கிராமங்களையும் கிராம தேவதையாகவுமே நகரங்களில் நகர மக்கள் வணங்கக்கூடிய பேச்சின்னு பெரியாச்சி அம்மனாகவும் விளங்கி வரா. அவள் ஆடி மாதத்துல பெருமளவு ஆராதிக்கப்படுறா. கர்ப்பிணிகள் அவள் ஆலயத்துல அழைத்து சென்று அவள் ஆசைகளை வேண்டிக் கொள்வாங்க. குழந்தை பிறந்ததுமே தொட்டில் போட்டு பெயர் வைக்கும் முன்னாடி முதல்ல அவள் சன்னதிக்கு எடுத்து சென்றுதாங்க. குழந்தையை அவள் சன்னதியில கிடத்திய பிறகு வீட்டிற்கு எடுத்து வந்து மற்ற சடங்குகளை செய்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கு காது குத்துதல், மொட்டை போடுதல் போன்ற சடங்குகளை அவளை வேண்டிக் கொண்டு அவள் ஆலயத்துல செய்கிறாங்க. அவளை சிலர் மாரியம்மனின் அவதாரமாகவும் பார்க்குறாங்க. கிராமப்புறங்களில் உள்ள அவளது சில ஆலயங்கள் அவளுக்கு மிருக பலிகளும் தர்றாங்க. ஆனால் நகர்ப்புற ஆலயங்களில் சுத்த சைவ பிரசாதங்களை படைக்கிறாங்க.
அவளுடைய மந்திரமாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பேச்சியம்மன் மந்திரமாக ஓம் ஞான ஸ்ரீ பேச்சியம்மன் நமக என்ற மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. நீங்கள் வழிபடும் போது அவளுடைய ஆலயத்திற்கு சென்று விளக்கேற்றி மலர்கள் சாத்தி பழங்கள் வைத்து வழிபடலாம். பிரசாதம் படைப்பது, மந்திரங்கள் பாடல்கள் பாடுவதுன்னு பேச்சியம்மன் கதைகளை சொல்வது சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். கோவிலுக்கு செல்லும்போது விளக்கேற்றி வழிபடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பழங்களை பிரசாதமாக படைத்து வழிபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.